என் நேசர் என்னுடையவர், நான் அவருடையவள். Christ வுக்குள் பிரியமானவர்களே, உன்னதப்பாட்டு அதிகாரம் இரண்டிலிருந்து கேள்விகளும் பதில்களும். சாரோனின் ரோஜா யார்? எருசலேமின் குமாரத்தி. பள்ளத்தாக்குகளின் லீலி புஷ்பம் யார்? எருசலேமின் குமாரத்தி. முள்ளுகளுக்குள்ளே லீலி புஷ்பம் போல் இருப்பவள் யார்? நேசருக்கு பிரியமானவள். காட்டு மரங்களுக்குள்ளே கிச்சிலி மரம் போல் இருப்பவர் யார்? எருசலேம் குமாரத்தியின் நேசர். கிச்சிலி மர நிழலிலே வாஞ்சையாய் உட்கார்ந்திருக்கிறேன் என்றவள் யார்? எருசலேம் குமாரத்தி. கிச்சிலி மரத்தின் கனி யாருடைய வாய்க்கு மதுரமாயிருந்தது? எருசலேம் குமாரத்தியின். கிச்சிலி மரத்தின் கனி யாருடைய வாய்க்கு மதுரமாயிருந்தது? எருசலேம் குமாரத்தியின். எருசலேம் குமாரத்தியை விருந்து சாலைக்கு அழைத்து கொண்டு போனவர் யார்? எருசலேம் குமாரத்தியின் நேசர். எருசலேம் குமாரத்தியின் மேல் பறந்த கொடி எது? நேசருடைய நேசம். எருசலேம் குமாரத்தி தன்னை எதனால் தேற்றும்படி கூறினாள்? திராட்சரசத்தால். எருசலேம் குமாரத்தி தன்னை எதனால் ஆற்றும்படி கூறினாள்? கிச்சிலி பழங்கள். நேசத்தால் சோகமடைந்தவள் யார்? எருசலேம் குமாரத்தி. எருசலேம் குமாரத்தியின் தலையின் கீழ் இருப்பது என்ன? நேசருடைய இடதுகை. எருசலேம் குமாரத்தியை அணைத்து கொள்வது எது? நேசருடைய வலதுகை. யாருக்கு மனதாகுமட்டும் அவளை விழிக்க பண்ணாமலும் எழுப்பாமலும் இருக்க வேண்டும்? நேசருக்கு பிரியமானவளை.
நேசருக்கு பிரியமானவளை எழுப்பாமலிருக்கும்படி எவைகளின் மேல் ஆணையிடப்பட்டது? வெளிமான்கள், வெளியின் மரைகள். மலைகள் மேல் குதித்து வருபவர் யார்? நேசர். மேடுகள் மேல் துள்ளி வருபவர் யார்? நேசர். வெளிமானுக்கு ஒப்பாயிருப்பவர் யார்? நேசர். மரைக்குட்டிக்கு ஒப்பாயிருப்பவர் யார்? நேசர். மதிலுக்கு புறம்பே நின்று பார்ப்பவர் யார்? நேசர். நேசர் மதிலுக்கு புறம்பே நின்று எதன் வழியாய் பார்க்கிறார்? பலகணி வழியாய். கிராதியின் வழியாய் தமது மலர்ந்த முகத்தை காண்பிக்கிறவர் யார்? நேசர். என் பிரியமே, என் ரூபவதியே என்று அழைப்பவர் யார்? நேசர். என் டேஷ் என் டேஷ் எழுந்து வா. என் பிரியமே, என் ரூபவதியே எழுந்து வா. எந்த காலம் சென்று மழை பெய்து ஒழிந்தது? மாரி காலம் சென்று. புஷ்பங்கள் எங்கே காணப்படுகின்றன? பூமியிலே காணப்படுகின்றன. எவைகள் பாடும் காலம் வந்தது? குருவிகள் பாடும் காலம். எதன் சத்தம் தேசத்தில் கேட்கப்படுகிறது? காட்டுப்புறாவின் சத்தம். எந்த மரம் காய் காய்ப்பதற்கு நேசர் எருசலேம் குமாரத்தியிடம் கூறினார்? அத்தி மரம் காய் காய்த்ததற்காக. எவைகள் பூ பூத்து வாசனையும் பரிமளிக்கிறது? திராட்சை கொடிகள். கன்மலையின் வெடிப்புகளில் தங்குகிற புறா யார்? எருசலேம் குமாரத்தி.
சிகரங்களின் மறைவிடங்களில் தங்குகிற புறா யார்? எருசலேம் குமாரத்தி. உன் முக ரூபத்தை எனக்கு காண்பி என்று நேசர் யாரிடம் கூறினார்? எருசலேம் குமாரத்தியிடம். எருசலேம் குமாரத்தியின் சத்தத்தை கேட்கட்டும் என்று கூறியவர் யார்? அவள் நேசர். யாருடைய சத்தம் இன்பமானது என்று நேசர் கூறினார்? எருசலேம் குமாரத்தியின். எருசலேம் குமாரத்தியின் அழகுமாயிருக்கிறது எது? முகரூபம். திராட்சை தோட்டங்களை கெடுக்கிறவைகள் எவை? குழிநரிகள், சிறுநரிகள். பூவும் பிஞ்சுமாயிருக்கிறது எது? திராட்சை தோட்டங்கள். டேஷ் என்னுடையவர், நான் அவருடையவள். என் நேசர். லீலி புஷ்பங்களுக்குள்ளே மேய்கிறவர் யார்? என் நேசர். குன்றும் பிழைப்புமான கன்மலைகளில் குதித்து வருபவை எவை? கலைமான், மரைகளின் குட்டி. கலைமானுக்கும் மரைகளின் குட்டிக்கும் சமானமாயிரும் என்று யாரை பார்த்து கூறப்பட்டது? நேசர். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன்.